இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
வைப்ரண்ட் தமிழ்நாடு அனைத்துலக வேளாண் மற்றும் உணவுப் பொருள் வர்த்தக பொருட்காட்சி 30க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்தும் இந்தியாவின் பிற மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான உணவுத்துறை வணிகர்கள் வருகிறார்கள். ஆகஸ்ட் 12 முதல் 15 வரை. இடம் இடாஸ்கட ட்ரேட் சென்டர், வேலம்மாள் வளாகம், மதுரை.
மேலும் விவரங்களுக்கு www.vibranttamilnadu.com.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்துல நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. இறைவனுக்கு பிடித்த நிறம் சிகப்பு, அம்பிகைக்கு உகந்த நிறம் கருப்பு அப்படிங்கிறது சிவபுராணம். தீய சக்திகளை அழிக்கும் ஆற்றலை சிகப்பு நிறத்திற்கு கொடுத்திருக்கிறாரு சிவபெருமான். நெற்றியில குங்குமத்தை வைத்து கொண்டால் எந்த தீய சக்தியும் நெருங்காது. உடலில் எங்காவது ரத்தம் அடைப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த இரத்த ஓட்ட இருக்கக்கூடிய இடத்துல சிகப்பு கலர் ஒளிய வெளிப்படுத்தக்கூடிய மின்சார விளக்க ரத்தம் தடைப்பட்ட இடத்துல காட்டுவாங்க. இதனால அந்த இடத்துல ரத்த ஓட்டம் சரியான நிலைக்கு வரும் அப்படிங்கிறது விஞ்ஞான மருத்துவம். இந்திய கலாச்சாரத்தில் பெண்கள் குங்கும பொட்டு வைத்துக் கொள்வது மங்களமானதாக கருதப்படுகிறது. அது அழகு தொடர்பானதும் கூட. மஞ்சளால் உருவாக்கப்பட்ட தூய்மையான குங்குமத்தை தான் வைத்துக் கொள்ள வேண்டும். குங்குமத்தை கழுத்தில் உள்ள கண்டம், புருவத்தில் இடைப்பகுதியில் இருக்கக்கூடிய நெற்றியின் உச்சி போன்ற இடங்களில் வைத்துக் கொள்வார்கள். அப்படி குங்குமத்தை வைத்துக் கொள்வதற்கு பல முக்கியமான காரணங்கள் இருக்கு. மூளைக்கு சுறுசுறுப்பு தரும் ஆற்றல் குங்குமத்திற்கு இருக்கிறது. அதனாலதான் நெற்றியில குங்குமத்தை கண்டிப்பா ஆண்களும் சரி பெண்களும் சரி அணிந்து கொள்ளணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் அறிவுறுத்தி இருக்கிறாங்க. குங்குமம் வைத்துக் கொள்ள கூச்சப்படும் ஆண்களும் கோவில்ல பிரசாதமா குங்குமத்தை தரும்போது அதை மறுக்காம தங்களுடைய நெற்றியில் வைத்துக் கொள்ளணும். காரணம், குங்குமத்திற்கு இருக்கிற மிக முக்கியமான மகிமை என்ன அப்படின்னா நல்லது எது தீயது எது அப்படின்னு சிந்தித்து பார்க்கக்கூடிய ஆற்றலை தருது kungumam. குங்குமத்தை நெற்றியில வைத்திருப்பவர்களை கண்டால் துஷ்ட எண்ணம், பிறருக்கு கெடுதல் செய்யும் எண்ணம், இப்படி இருக்கிறவங்களெல்லாம் அச்சுறுத்துமா. மாந்திரீகத்துல கூட சித்து வேலை செய்து பிறரை வசியப்படுத்துகிறவர்கள் தங்களுடைய நெற்றியில் திருநீறு குங்குமத்தை வைத்துக் கொள்ள மாட்டாங்க. அதே மாதிரி நெற்றியில் திருநீறு குங்குமத்தை வைத்துக் கொண்டிருப்பவர்களை தீய எண்ணம் கொண்ட சித்து வேலைக்காரர்கள், மாந்திரீகர்கள், மெஸ்மரிசம் செய்பவர்கள் இவங்களெல்லாம் வசியப்படுத்த முடியாது. ஒருவர் பேசியதையே திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். அவருடைய மூளை குழம்பிருச்சு, அதனாலதான் அவர் அப்படி திரும்ப திரும்ப பேசுறார் அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்படி மூளை குழம்புவதற்கு காரணம் அதிக மன உளைச்சல். அந்த மன உளைச்சலை தான் மூளைக்கு உஷ்ணத்தன்மையை கொடுத்துருது. அதனால பாதிக்கப்பட்டவங்க மனம் போன போக்குல பேசிக்கிட்டே இருப்பாங்க. மூளைக்கு செல்லக்கூடிய உஷ்ணத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த குங்குமத்திற்கு இருக்கிறது. குங்குமத்தை மஞ்சள், படிகாரம் இந்த மாதிரியான பொருட்களால தயாரிக்கிறாங்க. படிகாரம் உஷ்ணத்தை கட்டுப்படுத்தும், மன இறுக்கத்தை தடுக்கும். அதனாலதான் நெற்றியில குங்குமத்தை வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சூரியனினுடைய ஒளி உடலில் படும்போது அந்த ஒளி நெற்றியிலும் படும். அப்படி படும் சூரிய கதிரால் நெற்றியில் இருக்கும் குங்குமத்தின் சிகப்பு ஒளி மூளைக்கு சென்று மூளையை ரொம்ப சுறுசுறுப்பா வச்சிருக்குமா.
சிலர் ஆடு கோழிகளை பலி கொடுப்பாங்க. காரணம், இரத்த காவு வாங்க காத்திருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் பலி தரப்படும் ஆடு கோழிகளின் ரத்தத்தை குடிச்சிட்டு திருப்தி அடைஞ்சு அந்த இடத்தை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்படி உயிர் பலி தருவதை எதிர்த்தார்கள் ஆதிசங்கரர். உயிர் பலி தருவது பாவம் சேர்க்கும் என்றார். அதனால் ஓரளவு உயிர் பலி தருவது குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் துஷ்ட சக்திகள் நம் வீட்டினுள் நுழையாமல் இருக்கவும் கண் திருஷ்டி போன்றவை தாக்காமல் இருக்கவும் உயிர் பலிக்கு ஒரு மாற்றாக எலுமிச்சம்பழத்தை இரண்டாக வெட்டி அந்த எலுமிச்சையின் இரண்டு பகுதியிலும் குங்குமத்தை தடவி அந்த எலுமிச்சை பழத்தை வீட்டின் தலைவாசலின் அருகில் வைத்தால் அந்த இல்லத்திற்குள் துஷ்ட சக்திகள் நுழையாது, கண் திருஷ்டியும் தடுக்கப்படும். வீட்டின் தலைவாசலில் அவரவர் குல வழக்கத்தின்படி மஞ்சள் குங்குமத்தை வைத்தால் அந்த இல்லத்தை தீய சக்திகள் நெருங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீ மகாலட்சுமி அந்த இல்லத்தில் வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, குலதெய்வம் அந்த இல்லத்தில் தங்கி அருள் செய்யும், நலமும் தரும், சுப நிகழ்ச்சிகள் தடையில்லாமல் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால குங்குமத்தினுடைய மகிமையை உணர்ந்து குங்குமத்தை தினமும் நாம் நெற்றியில் வைக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில பதிவிடுங்க. IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.